Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் ஃப்ரை தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவக்காயை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீள நீளமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்து, மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கோவக்காயை இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் நல்லா இது குக் ஆகட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா வேக வச்சிடுங்க. இப்போ இது நல்லா சுருண்டு வெந்து வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.